அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படிக்கிறதா அல்லது T N P S C படிக்கிறதா, இந்த டவுட்டு இன்னமும் இருந்துகிட்டே இருக்குது. இன்னமும் வந்து நம்மகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் தான். அதுக்கு முன்னாடி இப்போ டோட்டு தரப்பில் டைரக்ட் சீனியர் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்ற அப்டேட் இன்னும் விடலை. ஒரு லெவல் முடிச்சு தான் அடுத்த லெவல் பண்ணணுமா அப்படின்றத பற்றி டோட் வந்து இனிமேல் தான் அப்டேட் விடுவாங்க. அது எப்போ விடுவாங்க என்னன்றது தெரியல. மேக்ஸிமம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் வரும் பார்த்தீங்களா, டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனோட நோட்டிஃபிகேஷன் வரும் பார்த்தீங்களா, அதில் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிடும் டேரக்ட் சீனியர் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்றது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அப்புறம் தான் நம்ம டிசிஷன் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்களா T N P S C group four exam. So ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் T N P S C group four exam, ஒம்பது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் T N P S C exam. இதுவே டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு அந்த டேட்டில் நடக்குது. அதாவது ஆகஸ்ட் சொல்கிறேன், ஆகஸ்ட்டு ஆகஸ்ட் மாதம் இந்த பதினஞ்சு தேதிக்கு மேலே தான் இந்த டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்குது. ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ ஜூன் மாதம் ஒம்போதாம் தேதி குரூப் ஃபோர் எக்ஸாம் முடியுதுங்களா? ஸோ ஜூன் மாதத்தில் ஒரு இருபது நாள், குறைஞ்சபட்சம் இருபது நாள் இருக்குது. எதுக்கு? ஜூன் மாதம் குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு கேப்பு சொல்கிறேன். ஜூன் ஒம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் நடக்குது. ஆகஸ்ட் பதினஞ்சு தேதிக்கு மேலே தான் நடக்குது. கிட்டத்தட்ட ஜூன் மாதம் ஒரு இருபது நாள், ஜூலையில் ஒரு முப்பது நாள்னு வச்சுக்கோங்க. இங்கிட்டு முப்பது நாள், இங்கிட்டு இருபது நாள், ஓகேங்களா? ஸோ அந்த பக்கம் ஒரு பதினஞ்சு நாள், கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு நாள். இன்னும் சொல்ல போனால் எக்ஸாக்டாக சொல்லணும்னா எழுபது நாள் இருக்குங்க. T N P S C group four exam முடிஞ்சு ஷார்ட் அண்ட் எக்ஸாமுக்கு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு நல்லா கவனிங்க, எழுபது நாள் இருக்கு ஷார்ட் அண்ட் எக்ஸாமுக்கு. அந்த எழுபது நாள் கண்டிப்பாக போதுமானதுங்க, தாராளமாக போதுமானது. அந்த எழுபது நாளில் உட்காந்து நீங்கள் இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியரோ இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் அதாவது இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியரோ அல்லது தமிழ் ஷார்ட் அண்ட் சீனியரோ அழகாக படிச்சுக்கலாம். இது வந்து ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுக்கு இது ரெக்கமெண்ட் கிடையாது. ஷார்ட் ஹேண்ட் மட்டுமே படிக்கிறாங்க பார்த்தீங்களா, லெசன்ஸ் படிக்கிறாங்க, இந்த ஜூனியர் எக்ஸாம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போக போகிறாங்களா, அவங்களுக்கு இதை நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஷார்ட் ஹேண்டு பாதியில் இருக்கிறவங்க, காவாசியில் இருக்கிறவங்களுக்கு இது கிடையாது. ஷார்ட் ஹேண்டு தான் படிக்கணுன்றது என்னோட கருத்து. அதுக்கு மேலே டிசிஷன் உங்களோட கையில் இருக்குது. நீங்கள் பார்த்து பொறுமையாக ஆழ்ந்து யோசிச்சு டிசிஷன் எடுக்கிறது அது உங்களோட விருப்பம். என்னோட சஜஷன், ஷார்ட் ஹேண்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அல்லது ஷார்ட் ஹேண்ட் வந்து லெசன்ஸ் பாதி படிச்சுட்டு இருக்கேன், அதில் லெசன்ஸ் முடிக்க போகிறேன், அல்லது ஜூனியர் எக்ஸாம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போக போகிறேன், இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக ஷார்ட் ஹேண்ட் படிங்கன்றது என்னோட சஜஷன். அதுக்கு மேலே டிசிஷன் உங்கள் கையில். But English short hand senior மட்டும்தான் இருக்குது, இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் ஜூனியர் pass பண்ணிட்டேன், இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட்டும் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் சீனியரும் இருக்குன்றவங்களும் தமிழ் ஷார்ட் ஹேண்ட் சீனியர் மட்டும்தான் இருக்குது. அதாவது ஏதாவது ஒன்று மட்டும் நான் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் சீனியர் வரைக்கும் பாஸ் பண்ணிட்டேன், தமிழ் ஷார்ட் ஹேண்ட் சீனியர் இருக்குது அப்படின்றவங்க, அல்லது தமிழ் ஷார்ட் ஹேண்ட் சீனியர் பாஸ் பண்ணிட்டேன், இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் ஜூனியர் pass பண்ணிட்டேன், எனக்கு மீதி இருக்கிறது இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட்டும் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் சீனியரும் இருக்குது அப்படின்றவங்க என்ன பண்ணலான்னா, இப்போ இந்த கொஞ்ச நாள் வந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு T N P S C group four எக்ஸாமுக்காக நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு எழுபது நாள் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு இருக்குது. அந்த எழுபது நாள் உட்காந்து ஸ்பீடு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கொஞ்சம் நடுவில் குரூப் ஃபோருக்கு படிக்கிறதுனால அந்த ஸ்பீடு வந்து உங்களுக்கு உங்களுக்கு பிக்கப் பண்ணுறது பின்னாடி கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்ல. பட் இப்போதைக்கு ஏதோ ஒன்று மட்டும்தான் இருக்குது, இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் சீனியரோ இல்லை தமிழ் ஷார்ட் ஹேண்ட் சீனியரோ தான் இருக்குது, இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட் இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் சீனியரோ English short hand intermediate plus சீனியரோ அல்லது தமிழ் ஷார்ட் ஹேண்ட் சீனியர் இது மட்டும்தான் இருக்குன்னா குரூப் ஃபோருக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. வேணும்னா ஒரு ஸ்பீடு ஒரு நாளைக்கு ஒரு ஏழு நிமிஷம் ஸ்பீடை மட்டும் ரெக்கார்டிங் போட்டு எழுதுங்க. ஹார்ட்வேர்ஸ் பார்க்கணும், எதுவுமே பார்க்கணும், ரெக்கார்டிங் போட்டு அந்த ஸ்பீடு கையில் வச்சுக்கிறதுக்காக எழுதி பாருங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஏதாவது ஒரு ஸ்பீடு ப்ராக்டிஸ்லாம் பண்ண வேணாம், ஜஸ்ட்டு ரெக்கார்டிங்கை போட்டுட்டு எழுதி பாருங்க. ஏழு நிமிஷம் தான் ஒரு நாளைக்கு நான் ஒர்க் அவுட் பண்ண சொல்கிறேன். மற்றபடி ஃபுல்லாக T N P S C படிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு T N P S C exam முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எழுபது நாள் இருக்குது, அதில் உட்காந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஷார்ட் ஹேண்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது இன்டர்மீடியட் பண்ணணும்னு சொன்ன பண்ணிட்டு தான் பண்ணணும்னா English English short hand intermediate போடலாம். இல்லை டேரக்ட் சீனியர் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்கன்னா டேரக்ட் சீனியர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இனிமேலும் குழப்பத்தில் இருக்காதீங்க. இப்போ இப்போ டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் ஆகஸ்ட் ரெண்டா சாரி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ குரூப் ஃபோர் படிக்க போகிறோம். ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குரூப் ஃபோர் படிக்க போகிறோம். அடுத்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆகஸ்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாள் இருக்கும். அந்த எழுபது நாள் நம்ம டெக்னிக்கல் சப்ஜெக்ட் மட்டும் ஷார்ட் ஹேண்ட் மட்டும் படிக்க போகிறோம். இதுதாங்க விஷயம். நிறைய பேர் கன்ஃபியூஸ்டாக இருக்கீங்க. அதுக்காக என்னோட தரப்புல இருந்து ஒரு ஐடியா சொல்கிறேன். Thank you.